வணக்கம் தோழர்களே. தமிழக வெற்றி கழகம் விஜயுடைய புது கட்சி, அதனுடைய பொதுச் செயலாளர் தான் புஸ்ஸி ஆனந்த். அவர் தான் எல்லா வேலையும் அள்ளி போட்டு செய்யறவரா இருக்காரு. ஸ்கிரீன்ல விஜய் இல்ல, எப்பயாவது ஒரு தடவை மேடையில வந்து நிக்கிறாரு, அப்படியே மேடையில இருந்து வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. அரசியல் கட்சிக்கான எந்த அணுகுமுறையும் இல்லாம ஒரு கட்சி அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு. இதோட பயங்கரமான விமர்சனங்களுக்கும் உள்ளாகிட்டே இருக்கு இந்த கட்சி. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நேத்து என்ன நடந்துச்சு, திருவள்ளூர்ல பிரஸ் மீட்ல புஸ்ஸி ஆனந்த் கிட்ட கேள்வி கேட்க அதுக்கு பதில் சொல்ல முடியாம திக்கி திணறி தெரிச்சு ஓடி இருக்காரு. நறுக்குன்னு கேட்ட கேள்விக்கு பதறி தெரிச்சுட்டு அதுக்கு 4 பேர் விசில் அடிச்சுட்டு பின்னாடி விசில் அடிச்சாங்க கொஞ்சம் ஓடி இருக்குங்க. பேசியாக வேண்டி இருக்கு. ஏன்னா இது நேத்து பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தாங்க, மக்கள் மன்றமாக விஜய் மக்கள் இயக்கமாக இருந்த போதே இந்த இயக்கத்துக்குள்ள ஏராளமான குளறுபடிகள் உண்டு, பயங்கரமான விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கு அதனுடைய செயல் திட்டங்கள். இப்ப பாத்தீங்கன்னா கட்சியா இருக்கு இல்லையா, இந்த ரசிகர்கள் எல்லாம் இன்னமும் ரசிகர்களாவே இருக்கானுங்க. எப்படி அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் தலை படம் வந்துச்சுன்னா கதறிட்டு தளபதி கும்பல்லாம் கதறும், அதே மாதிரி தளபதி படம் வந்துச்சுன்னா தலை கும்பல்லாம் கதறும். இது ஒரு ரசிகர்களுடைய சண்டை. விஜய் படம் வந்தா அஜித் ரசிகர்கள் கதறுவதும், அஜித் படம் வந்தா விஜய் ரசிகர்கள் கதறுவதும் ரசிகர்களுடைய சண்டையா இருந்துகிட்டே இருந்துச்சு. அதே போலதான் இங்கேயும் விஜயுடைய இந்த கட்சியும் அதனுடைய தொண்டர்கள், சாரி ரசிகர்கள் இன்னைக்கும் அப்படிதான் செயல்பட்டு இருக்காங்க. அவங்களுடைய பல பேருடைய முக்கிய நிர்வாகிகள் பலருடைய போஸ்டர்ஸ் பார்க்க முடியுது. அதுல பலரும் போய் பார்த்தா விஜயோடைய போட்டோ போட்டு ஃபயர் விட்டுட்டு இருக்கான். இங்க நீட்டு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, யூபிஎஸ்சி தேர்வுல உள்ளடி வேலை நடந்திருக்கு. அதோட பாத்தீங்கன்னா பட்ஜெட்ல பல மாநிலங்கள் காவு கொடுக்கப்பட்டிருக்கு, யாருக்கு எதுவும் கொடுக்கல. 2-3 மாநிலங்களுக்கு மட்டும் அள்ளி போட்டுட்டு தன்னுடைய சேரை ஸ்ட்ராங் ஆக்கிட்டு இருக்காரு பிஎம் மோடி. இதெல்லாம் பேசவே இல்லை, அரசியலே பேசாம இன்னமும் விஜய்க்கு ஃபயர் விட்டுக்கிட்டு நாங்கெல்லாம் அப்பயே எப்படி தெரியுமா அப்படின்னு இந்த கும்பல் கிளம்பிட்டு இருக்கு. அதுலயும் எப்படி மோடி கும்பல் மோடி ஃபேமிலின்னு போட்டுக்குவாங்களோ, மோடிக்கா பரிவார் அப்படின்னு போட்டுக்குங்களோ, அதை போல விஜய் ஃபேமிலின்னு போட்டுட்டு தெரியுதுங்க. அப்படியே அதை காப்பி, அப்படியே அதே போல காப்பி. நாங்க என்ன சொல்றோம், நீங்க அதை காப்பி மட்டும் அடிக்கல, அவங்க தான் உங்களை களத்திலே இறக்கி விட்டோனுங்க.
பிஜேபி கும்பல் ஓட்ட பிரிக்கிறதுக்காக விஜய பகடைக்காயா பயன்படுத்துறதுக்கு புஸ்ஸி ஆனந்த் மூலமா உள்ளடி வேலை பண்றாங்கன்னு தான் நான் தொடர்ந்து சொல்றேன். நாளைக்கு உண்மை உறிஞ்சு வெளியே வரும்போது பல பேர் வாயடிச்சு போய் நிப்பீங்க, நான் இன்னைக்கு சொல்லிட்டேன். இதுல என்ன அப்படின்னா, ரசிகர் மன்றத்துல இருக்கிற மாதிரி இந்த பிள்ளைங்களும் பசங்களும் கதறிட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விஜயோடைய மக்கள் இயக்கம் இருந்துச்சுல்ல, அதுவே ஏராளமான பிரச்சனையில சிக்கி இருந்துச்சுங்க. நீங்க கன்னியாகுமரியில திருவட்டாறு தொகுதியில வந்து ஒரு ஆம்புலன்ஸ் விட்டாங்க, இலவச ஆம்புலன்ஸ் விட்டாங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ் ஏராளமான பிரச்சனையில சிக்கிருச்சு. 2 மாசத்துல அந்த இலவச ஆம்புலன்ஸ் வந்து நிறுத்தப்பட்டது. என்னையா உள்ளடி வேலைன்னு பார்த்தா அதுல வேற ஒரு ஆஸ்பத்திரியோடைய ஆம்புலன்ஸ்ல விஜய் மக்கள் இயக்கம் சொல்லிட்டு ஸ்டிக்கரை ஒட்டியிருக்கானுங்க. புது ஸ்டிக்கரை வாங்கி ஒட்டி ஒரு 2 மாசத்துக்கு அவங்களோட ஒரு ஒப்பந்தத்தை போட்டு இயக்கிட்டு இருந்திருக்கு இந்த கும்பல். இப்ப நீங்க என்ன சொல்ல ஏன் ஆரம்பிச்சீங்க? நாங்க கன்னியாகுமரியில தொடங்குறோம், tamilnadu முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கு நாங்க இலவசமா இந்த ஆம்புலன்ஸ் வசதியை உருவாக்கி தர போறோம் சொல்லி தானே செஞ்சீங்க. ஆனா தொடக்கமே எப்படி இருந்துச்சு? ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையா இருந்து போச்சு இல்லையா? அதுல சிக்கி அவமானப்பட்டாங்க. இன்னொரு விஷயம் தொடர்ந்து பேசு பொருளாவே இருந்துட்டு இருக்கு. விஜய் ஓட்டு போட வர்றாருங்க, அவர் பின்னாடி 200க்கும் மேற்பட்டவர்கள் திரண்டு வர்றாங்க. வாக்குச்சாவடியில இருந்து 100 மீட்டருக்கு அந்தண்ட தான் உங்க ஆளுகள்லாம் வச்சுக்கணும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தங்களுடைய பாதுகாவலர்களை, துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலரை 100 மீட்டருக்கு அந்தாண்ட நிறுத்திட்டு காரையும் அங்கேயே நிப்பாட்டிட்டு அங்கிருந்து நடந்து வந்து ஓட்டு போட்டுட்டு இப்படியே போய் ஏறிக்கிட்டாங்க. ஒரு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பாளர்கள் கூட வரக்கூடாதுன்னு ஒரு முதலமைச்சர் தெளிவா அப்படி செஞ்சுட்டு வர்றாரு. ஆனா பாவம் விஜய், அவருக்கு தெரியாது போல இருக்கு, அதனால அவர் பாட்டுக்கு உள்ள வந்துட்டாரு. கூடயே இந்த கும்பல் பொத பொதன்னு உள்ள வந்துருச்சு. இது பெரிய சிக்கலாகி போய் நிறைய மக்கள் வந்து குற்றம் சொல்ல ஆரம்பிச்ச பிறகு கொருக்குப்பேட்டையில இருக்கிற சமூக செயல்பாட்டாளர் விஜய் மேல ஒரு வழக்கு தொடுத்திருக்காரு. ஒரு அடிப்படையான அறிவில்லையா விஜய்க்கு, மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும்படி இப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்டு விஜய் மேல அவர் ஒரு வழக்கை தொடுத்திருக்காரு. இப்ப அந்த வழக்கு போயிட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி 93ல முத முதல்ல திருச்சியில விஜய்க்கு ரசிகர் மன்றம் வச்சவர், அவர் பேர் ராஜா. கிட்டத்தட்ட 27 வருஷத்துக்கு மேலாக விஜய் கூடயே இருந்தவர். ஒட்டுமொத்த ரசிகர் மன்றத்தையும் அவர் தான் பாத்துக்கிட்டவர், அவர் தான் ஆரம்பிச்சவரே. கடைசியில பாத்தீங்கன்னா சந்திரசேகர், அவங்க அப்பா, விஜயோடைய அப்பா, அவருக்கு இந்த ராஜா நெருக்கமானவரா இருக்காரு. நிறைய வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த 27 வருஷத்துக்கு அப்புறம் திடீர்னு புஸ்ஸி ஆனந்த் வந்து பாண்டிச்சேரியினுடைய ரசிகர் மன்ற தலைவரா இருக்காரு, ஒரு எம்எல்ஏவா இருக்காரு. அவர் உள்ள வந்த பிறகு இந்த ராஜாவுக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் சேரல. இந்த சேராம போனோடனே இந்த கும்பல் என்ன பண்ணுதுன்னா ராஜாவை கழட்டி விடுறாரு விஜய். 27 வருஷமா மொத ரசிகர் மன்றத்தை ஆரம்பிச்ச ராஜாவை கழட்டி விடுறாரு விஜய். அதுக்கப்புறம் புஸ்ஸி ஆனந்த் அந்த டேக் ஓவர் பண்றாரு. அது மட்டும் இல்லைங்க, விஜயை மாத்திரம் அவர் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கல, விஜயோடைய குடும்பத்தவே கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சாரு. இந்த பிரச்சனை பரபரப்பா பேசப்படும் போது விஜயோடைய அம்மா அவர்களை சோபாமா வந்து வெளியே பேச வைக்கிறார், ஒரு பத்திரிகை பிரஸ் மீட்ல பேச வைக்கிறார். அப்படி பேசும்போது அவங்களும் இவர் சொல்லி கொடுத்த மாதிரியே பேசிட்டு போறாங்க.
அப்பதான் பத்திரிகைகள் தொடர்ந்து எழுதினாங்க, இந்த புஸ்ஸி ஆனந்த் யாரு, இவர் விஜயை தன் கட்டுப்பாட்டுல வச்சிருக்காரு, ரசிகர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு, இப்ப விஜயோடைய குடும்பத்தையும் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு, இது டேஞ்சர்னாரு. அதான் நம்மளும் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். ஒரு தலைவன் தனிச்சு முடிவெடுக்க தெரியணும், தனிச்சு யோசிக்க தெரியணும், சுயமா சிந்திக்கணும், சுயமா செயல்படுறவன் தான் தலைவனா இருக்க முடியும். ரசிகர் மன்றத்தெல்லாம் ஒரு ஆள் கையில ஒப்படைச்சிட்டு மேடையில ஏறி கீ கொடுத்த பொம்மை மாதிரி நின்னா அதுக்கு பேரு தலைமைத்துவம் இல்லை, அது பேரு அது நிக்கவும் நிக்காது, ரொம்ப நாளைக்கு நிக்காது. இப்ப நீங்க விஜய் வந்து என்ன நிலைமையில இருக்காருன்னா, புஸ்ஸி ஆனந்த் காட்டுற இடத்துல கையெழுத்து போடுறதும், நீட்டுல இடத்துல பேசுறதும், நிக்க வைக்கிற இடத்துல நிக்கிறதுமான வேலையில இருக்காரு. இது டேஞ்சரு. விஜய் அவர் பாட்டுக்கு நடிச்சுக்கிட்டு இருந்தாலும் யாருக்கும் பிரச்சனை இருக்காது, சந்தோஷமா அவரும் சம்பாரிச்சுட்டு நிம்மதியா இருக்கலாம். இப்ப அரசியலுக்குள்ள இழுத்து விட்டதுக்குள்ள இருக்கிற வேலை இங்க RSS BJP சங்க பரிவார் கும்பலுடைய ஓட்டு பிரிக்கிறதுக்கு ஒரு துருப்பு சீட்டா விஜய் பயன்பட போறாரு. அதனால நீங்க பாத்தீங்கன்னா பல இடத்துல ட்ரோலிங் மெட்டீரியலா விஜய் மாறி இருக்கிறாரு. அப்பா அம்மா கூடயே சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, அப்பா அம்மா கூட உங்களால இருக்க முடியல, அப்பா அம்மாவே மதிக்க தெரியல, நீங்க எப்படிங்க ஒரு இயக்கத்தினுடைய தலைவரா இருப்பீங்கன்னு அவரை ட்ரோல் பண்ணி பயங்கரமா இது பண்ணா, அதுக்கப்புறம் தான் போய் அவங்க அப்பா அம்மா மேல தோல்ல கையை போட்டு உடனடியா ரெண்டாவது நாள்ல ஒரு போட்டோவை போடுறாரு. அப்புறம் நம்ம போட்டு அடி அடின்னு அடிச்சோம், என்னங்க நீங்க வெளியே போக மாட்டீங்களா, வீட்டுக்கு தெருவில் போய் மக்களை சந்திக்க மாட்டீங்களான்னு, நாங்கள் உடனடியாக மக்களை சந்திக்க போகிறோம் அப்படின்னு அவர் இது பண்றாரு. என்னங்க நீட்டுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டீங்களா அப்படின்னு நம்ம கேட்ட பிறகு உடனே அவர் நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஸோ இதுக்கு பின்னாடி தெளிவான முடிவெடுக்கிற அரசியல் சார்ந்த பார்வை விஜய்க்கு இல்லையோ என்கிற ஒரு கவலை நமக்கு இருக்கு. பாவங்க விஜய் அவர் வாட்டுக்கு நடிச்சிருந்தா நம்மளும் பார்த்துட்டு விசில் அடிச்சுட்டேன்னு கை. இது அரசியல், இது ஒண்ணும் பங்காளிக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கல, ரசிகர் மன்ற சண்டை போடுற இடம் இல்ல. உங்க ரசிகர்களுக்கும் அரசியல் தெரியல, உங்களுக்கும் அரசியல் தெரியலன்னா புஸ்ஸி ஆனந்துக்கு உங்க கட்சியை எழுதி வச்சுட்டு நீங்க தெருவுல நிக்க போறீங்க, அதுதான் நடக்க போகுது. இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னா, tamilnadu முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கு மாவட்டந்தோறும் இலவசமா வீடு கட்டி கொடுக்க போறாங்க. விலையில்லா வீடுகள், விஜயினுடைய பேர்ல விலையில்லா வீடுகள் கொடுக்க போறாங்க. அது பல இடங்கள்ல கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்புறம் திருவள்ளூர் மாவட்டத்துல ஏற்கனவே 10 பேருக்கு கொடுத்துட்டாங்க போல, 10 வீடா கட்டி. அதுக்கப்புறம் இப்போ வந்து 2 பேருக்கு நேத்து கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்துட்டு தான் நம்ம ஆளு புஸ்ஸி ஆனந்த் பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து பேசுறாரு. அப்படி பேசும்போது அவர் என்ன சொல்லி ஆரம்பிக்கிறார் தெரியுங்களா? அங்கதான் ட்விஸ்டே இருக்கு. இதெல்லாம் கட்டி கட்டி முடிச்சு அவங்க கையில கொடுத்துட்டு இவர் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாங்க இல்லையா? பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வியை கேட்கிறார். ஏங்க 3.5 லட்சம் ரூபாய் செலவழிச்சு ஒரு வீடை கட்டி கொடுக்குறீங்க, அந்த 3.5 லட்சம் ரூபாயை யார் கொடுக்குறா? ரசிகர் மன்றத்துல இருக்கிற தலைவர்கள் போட்டு அந்த வீடை கட்டி கொடுக்குறாங்க. அப்ப நீங்க உண்மையிலே இந்த வீட்டுக்கு என்ன பேர் வைக்கணும்? விஜய் விலையில்லாத வீடு, தளபதி விலையில்லாத வீடெல்லாம் சொல்லக்கூடாதுல்ல.
விஜய் ரசிகர்கள் விலையில்லாத வீடு அப்படின்னு தானே நீங்க சொல்லணும்னு கேட்கிறாரு. இதான் கேள்வி. 3.5 லட்சம் ரூபாய்க்கு நீங்க வீடு கட்டி கொடுக்குறீங்க, ஆனா அதை ஏன் விஜய் பேர்ல கொடுக்குறீங்க? விஜய் ரசிகர்கள் தானே கட்டி கொடுக்குறாங்க, அவங்க பேர்ல இருக்கட்டும் அப்படின்ட்டு அவர் கேட்கிறாரு. உடனே நம்மால ஆனந்த், அதாவது அதை நான் என்ன சொல்ல வர்றேன்னா அப்படின்னு நம்ம அண்ணன் வடிவேலு மாதிரி நான் சொல்றேன் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப என்ன விலையில்லாத வீடுன்னு சொல்றோம், நாங்க கட்டி கொடுக்கணுன்றத அவர் காசு கொடுக்குறாரு, நாங்க காசு போட்டோமான்னு சொல்லியே நாங்க கட்டி கொடுக்குறோம் அப்படித்தான். யோ கேட்டா இது கேள்வி என்ன? அவர் காசு கொடுக்குறாரா அல்லது நாங்க காசு போடுறோமான்னு உங்களுக்கு சொல்லலையன்றதா பதிலு? அவர் காசு கொடுக்கலன்னு தெரிஞ்சு போச்சு, நீங்க காசை போட்டு கட்டுறீங்கன்னு நீங்க தான் பேசியிருக்கீங்க. அப்புறம் என்ன அவர் காசு கொடுக்குறாரா நாங்க காசு போடலையேன்னு நாங்க எப்ப சொன்னோம் அப்படி நாங்க சொல்லலையே அப்படின்றாரு. இங்கதான் இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. தொடக்கத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, விஜய் அவர்களினுடைய அறிவுறுத்தலின்படி அவர் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த நிர்வாகிகள் அண்டர்லைன் வீடுகளை கட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், விலையில்லா வீடுகளை கட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க விஜயனுடைய சார்பா. அதனால இன்னைக்கு பொன்னேரியில 2 வீடை கட்டி நாங்க கொடுத்துருக்கோம். இதான் அவர் தொடக்கத்துல சொல்றாரு. பாருங்களேன்,
வந்து 3,50,000 ரூபாய் செலவு பண்ணி இங்க இருக்கிற இந்த ரசிகர்கள் மட்டுமே இந்த காசு செலவு பண்ணி இந்த வீடு கட்டிருக்காங்க. அதாவது தளபதி இப்பதான் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதாவது விஜய். ஆனா அவரு தான் இதுக்கு செலவு பண்ணிருக்கணும், அவரு தான் மேலிடத்துல இருந்து இதுக்கு ஃபண்ட் கொடுத்துருக்கணும். இலவச வீடுன்னும் போது நீங்க வந்து ரசிகர் கையிலே காசு வாங்கி வீடு கட்டி கொடுக்குறது எதுக்கு அந்த பேர் வைக்கணும்? அப்ப ரசிகர் தளபதி ரசிகர் மன்ற இலவச வீடு அப்படி தானே சொல்லியிருக்கணும். நீங்க ஏன் விஜய் பேர் வச்சிருக்கீங்க?
நீங்கள் வந்து இருங்க இருங்க, இதை வந்து நீங்கள் வந்து கட்டி நாங்கள் கொடுத்துருக்குறோன்றதை சொல்லியிருக்கிறோம், புரியுதுங்களா? இது வந்து அவர் கொடுத்தாரா இவங்க செஞ்சாங்களான்றதை நாங்கள் சொல்ல, தளபதி விலையில்லா வீடு கட்டத்தின் கீழே நாங்கள் இதை கட்டி கொடுத்துருக்குறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.
அதுதான் சார், ரசிகர் மன்றத்தை நீங்க சேர்த்துக்கணும்ல.
இல்லைங்க இல்லைங்க சொல்கிறேன், இருங்க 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 இருங்க.
தளபதி ரசிகர் இலவச வீடு தான் சொல்லியிருக்கீங்க.
தளபதி
பாத்தீங்களா? விஜய் நிர்வாகிகள் சார்பில். அப்ப என்ன அர்த்தம்? விஜய் காசு கொடுக்கல, நிர்வாகிகள் காசு போட்டு கட்டி கொடுக்குறாங்க. இப்ப அந்த பத்திரிகையாளர் கேட்ட கேள்வி சரியா தப்பா? சரியா கேட்டிருக்காரு. ஆமாங்க, காசு கொடுத்தது ரசிகர்கள் தானே, கட்சி பொறுப்பாளர்கள் தானே, அதனால விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பாக கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லலாம்ல அப்படின்னு கேட்கறதுல என்ன தப்பு? ஆனா ஒரு உருட்டு உருட்டுனாரு பாருங்க நம்ம அண்ணாத்த. நாங்க என்ன சொல்றோம்? விஜயோடைய பேர்ல வீடு கட்டி கொடுக்கறோம் தானே சொன்னோம், நாங்க என்ன சொன்னோம் அப்படின்னு உருட்டுறாரு. யோ, ஒண்ணு பதில் சொல்றா பதில் சொல்லு தெளிவா, இல்லைன்னா விடு. அதுக்கப்புறம் ஒரு ட்விஸ்ட் பண்ணாரு பாருங்க புஸ்ஸி ஆனந்த். தளபதி பணம் கொடுக்குறாரா இல்லையான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாரு பாருங்க. பயங்கரமான பதிலுங்க. தளபதி பணம் கொடுக்குறாரா இல்லையான்னு உங்களுக்கு தெரியுமா? யோ, நீ தான் ஏற்கனவே போட்டு உடச்சிட்டியே, தளபதியினுடைய வலியுறுத்தலுக்கு இணங்க கட்சியில் இருக்கிற தலைவர்கள் அந்தந்த மாவட்டத்துல இருந்து இந்த வீடுகளை கட்டி கொடுக்கிறோம், நீ தான் ஒப்புதல் வாக்குமூலத்தையே கொடுத்துட்டியே, அப்புறம் என்ன தளபதி காசு கொடுத்தாரா கொடுக்கலையான்னு உங்களுக்கு தெரியுமா? இதுல வேற இந்த ரசிகர் மன்ற கும்பலு தெறிக்க விட்டார், பொளந்து விட்டார். லூசு பயல்களா, தெரிச்சு போய் ஓடி இருக்காருயா அவரு. பதில பாரு, குழப்பி வச்சு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாரு, விஜய் அறிவுறுத்தலுக்கு ஏற்ப இங்க ரசிகர் மன்றம் இங்க இருக்கிற கட்சி பொறுப்பாளர்கள் வீடுகளை கட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லிவிட்டாரு. அதுக்கப்புறம் விஜய் காசு கொடுத்தாரா இல்லையான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னா பின்னாடி இருந்துச்சுல்ல இந்த ரசிகர் மன்ற கும்பல், விஜய் முத படத்தை முத சீன்ல வரும்போது ஒரு விசில் அடிப்பானுங்க தெரியுமா, எந்திரிச்சு அப்படி ஆடுவானுங்க தெரியுமா, அதை போல ஆடிட்டு இருக்கானுங்க பாருங்களேன்.
விலையில்லா விருதக வீடு கட்டி கொடுக்குறோன்றதுன்றது பார்த்தீங்கன்னா நாங்கள் தளபதி பணம் கொடுக்குறாரா இல்லையான்றதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? சொல்லு, தெரியுமா?
பாத்தீங்களா என்னங்க இது, இந்த கன்றாவியெல்லாம் பார்க்கணுமா அப்படின்ற மனநிலை தாங்க நமக்கு இருக்கு. பிரச்சனை இல்லைங்க, ஒரு அரசியல் கட்சியா வலுவா வளர்றதுக்கு பதிலா விசிலடிச்சாங்குஞ்சா. நான் இன்னைக்கு சொல்றேங்க, சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், 2020 ஆட்சியை பிடிப்போம் பூச்சியை பிடிப்போம்ன்றல தமிழ்நாட்டு அரசியல்ல அப்படியான ஒரு டிசைனே கிடையாது. ஓட்டை பிரிக்கிறதுக்கு உங்க ஆளை கூப்பிட்டு வந்து இறக்கிருக்காங்க. பாவம், 2026க்கு பிறகு அவர் இருக்கிற இடமே தெரியாம போயிடுவாரு. இன்னும் கூடுதலா சொல்றதா இருந்தா இந்த அரசியலே வேணாமப்பான்னு ஓடுவாரு, எழுதி வச்சுக்கோங்க.